அன்பர்களே, இன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம். கோபாலசமுத்திரம் ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோவிலை தரிசிக்கிறோம். இந்த திருக்கோவில் திருநெல்வேலியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோபாலசமுத்திரத்தில் அமைந்துள்ளது. பிராஞ்சேரியிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரம். முற்காலத்தில் இந்த பகுதியை ஆட்சி செய்த மன்னருக்கு புத்திர பேர் இல்லை. ஒரு நாள் அவர்கள் கனவில் வெங்கடாஜலபதி தோன்றி தனக்கு நதிக்கரையில் ஒரு ஆலயம் எழுப்பினால் அழகான அறிவாளியான வாரிசு பிறக்கும் அப்படின்னு சொன்னார். காலையில் இந்த செய்தியை கூறி உடனடியாக பெருமாளுக்கு கோவில் கட்டும் பணியை தொடங்கினார் மன்னர். உடனே கோவிலையும் கட்டி முடித்து வெங்கடாஜலபதியையும் பிரதிஷ்டை செய்து மகா சம்பிரோக்ஷணமும் செய்தார். அடுத்த ஆண்டே மன்னருக்கு ஆண் வாரிசு பிறந்தது. இதனை மகாமண்டப தூணில் அரசன், அரசி, இளவரசன் திருவுருவ சிலைகளை அமைத்துள்ளார். பக்தர் ஒருவருக்கு இப்பெருமாள் அருளால் மகப்பேறு கிடைத்தது. ஆதிசேஷன் மற்றும் திருவாச்சி செய்து வைத்தார் அந்த பக்தர். இங்குள்ள பல குடும்பங்களுக்கும் இந்த பெருமாள் தான் குலதெய்வம். வெளியூர் சேவார்த்தி ஒருவர் வாயிலுக்கு கதவுகள் பொருத்தி திருப்பணி செய்தார். இந்த தலத்தை பொறுத்தமட்டில் பெருமாள் தனக்கு தேவையானவற்றையும் தனது சேவார்த்திகளிடமே இந்த பெருமாள் உணர்த்தி பெற்றுக்கொள்வதுதான் ஆச்சரியமான விஷயமாகும். சாலகார கோபுர வாயிலுடன் 4 பக்கமும் உயர்ந்த மதிலும் கொண்ட கோவில். ஆஸ்தான மண்டபத்தை தாண்டியதும் உள் சுற்று திருமாளிகை அமைப்பில் மண்டபமாக அமைந்துள்ளது. அர்த்த மண்டபத்தில் உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் காட்சி தருகிறார். கருவறை மூலவராக வெங்கடாஜலபதி பெருமாள் திருமலை வெங்கடவன் போலவே காட்சி தருகிறார். இவரை வழிபட்டால் திருப்பதி சென்று வந்த பலன் கிட்டிடும். தினமும் இவருக்கு திருமஞ்சனமும் அலங்காரமும் உண்டு. கோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, நரசிம்மர், பிரம்மா ஆகியோர் உள்ளனர். வடக்கு சுவற்றில் சேனை முதலியார், நம்மாழ்வார், மணவாள மாமுனிகள், ராமானுஜர் சன்னதிகள் உள்ளன. எதிரே ஸ்ரீ அனுமார் புடைப்புச் சிற்பமாக உள்ளார். ஆஸ்தான மண்டபத்தில் தூணிலே சந்திரன் புடைப்புச் சிற்பம் உள்ளது. அகோபில மடம் 46வது பட்டம் ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிக சுவாமிகள், ஸ்ருங்கேரி ஸ்ரீ விதுரசேகர பாரதி தீர்த்த சுவாமிகள் உள்ளிட்டோர் இங்கு வழிபாடு செய்துள்ளனர். தினமும் இருகால பூஜைகள் நடைபெறுகின்றன. சித்திரை விஷு, ஆனி திருவோணத்தில் வருஷாபிஷேகம், புரட்டாசி சனிக்கிழமைகள் கருட சேவை, ஐப்பசி விஷு, திருக்கார்த்திகை தீபம், மார்கழி விழாக்கள், அனும ஜெயந்தி, மாசி மகத்தில் தீர்த்தவாரி முதலிய விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. ஆண்டுக்கு இருமுறை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் மாலை இப்பெருமாளுக்கு சாற்றப்படுகிறது. வாழ்வில் தோன்றும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு வளமாக வாழ வரமருளும் கோபாலசமுத்திரம் ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாளை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ வெங்கடேசாயா.